இன்று தவக்காலத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தவ முயற்சி மெய்யறிவை விரும்பி தேடுவோம். இறை வார்த்தை: மெய்யறிவுக்காக உரக்க மன்றாடு. ஞானம் உன் உள்ளத்தில் குடிபுகும், அறிவு உன் இதயத்திற்கு இன்பம் தரும். அப்பொழுது நுண்ணறிவு உனக்கு காவலாயிருக்கும், மெய்யறிவு உன்னை காத்துக்கொள்ளும். நீதிமொழிகள் இரண்டு மூன்று பத்து பதினொன்று வசனங்கள். மெய்யறிவு அறிவை காட்டிலும் மேலானது. அறியாமை இருள் என்றால் அறிவு ஓர் ஒளி. மெய்யறிவு ஒளியினும் மேம்பட்டது. அது ஒளி மூலம், ஒளியின் மூலம். பல்வேறு தரவுகள் நிறைந்த உலகில் ஒரே சம்பவத்தை பல்வேறு கதைகளோடு சொல்லும் செய்தி ஊடக உலகத்தில் வெறும் அறிவு மட்டும் நாம் பெற்றிருந்தால் அது அபத்தமானது மட்டுமல்ல, ஆபத்தானதும் கூட. மெய் வேடமிட்ட பொய்களை அடையாளம் காண வெறும் அறிவு மட்டும் போதாது. சாலமோன் ஆண்டவரிடம் கேட்ட மெய்யறிவே உண்மைகளோடு சேர்த்து சில உயிர்களுக்கும் மதிப்பளிக்கும் சக்தி வாய்ந்தது. எனவே மெய்யறிவை தேர்ந்து தெளிவோம். இரும்பை இரும்பு கூர்மையாக்குவது போல ஒருவர் தம் அறிவால் மற்றவரை கூர்மதியாளராக்கலாம் என்கிறது நீதிமொழிகள். அக்கூற்றிற்கேற்ப பிறரை நம் அறிவால் கூர்மையாக்குவோம். மேனிப்புலேஷன் மெய்யறிவு ஆகாது. இந்த தந்திர குணம் மெய்யறிவின் அருகில் கூட வர முடியாது. சாணக்கியத்தனம் பெருமைக்குரியதாகவும் பணியிடத்தில் வளர்த்து கொள்ள வேண்டிய திறமையாகவும் நாளிதழ் வாசக பகுதிகளும் பணியிட சூழல்களும் நம் காதருகே வந்து உரக்க கத்தினாலும் நம் ஆன்மாவின் ஆழத்தில் நம் அருள்நாதர் இயேசு உதிர்த்த பாம்பை போல விவேகத்துடனும் புறாவை போல கபடற்ற தன்மையுடனும் நடந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தைகள் சன்னமான குரலில் கேட்டுக்கொண்டே இருந்தால் நீங்கள் மெய்யறிவின் வாயிற்படி அருகே நிற்கிறீர்கள் என்பது பொருள். ஜெபம். ஞானத்தின் ஊற்றே, பொய்மையின் மாயத் தோற்றத்தால் நான் ஏமாறாமலும் உண்மையான அறிவை நாடி தேடவும் எனக்கு கற்றுத்தாரும் அப்பா.